வணக்கம், நான் ஆயுர்வேத மருத்துவர் கார்த்திகா. தலைமுடி அதிகமாக கொட்டுது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் தலையில் சீப்பு வச்சு சீவும்போது ஒவ்வொரு தடவையும் சீப்பில் அதிக அளவு முடி கொட்டுறதை பார்த்து என்ன பண்ணினா தலைமுடி கொட்டுறது குறையும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உதவுற மிக எளிமையான ஒரு வழி பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். தலைமுடி கொட்டுறது குறையிறத நீங்கள் கண்கூட பார்க்கணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் வெங்காயத்தை பயன்படுத்தலாம். வெங்காயத்தை அரைச்சு சாறு எடுத்துக்கணும். அந்த சாற்றை தலையில் தேய்த்து ஒரு பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் வரை வைத்திருக்க வேண்டும். அதற்கு அப்புறமா சீயக்காய் பயன்படுத்தியோ இல்லைனா நீங்கள் எப்பவும் பயன்படுத்தும் ஷாம்புவை வைத்தோ தலைக்கு தேய்த்து குளிக்கலாம். இதற்கு சின்ன வெங்காயத்தையும் பயன்படுத்தலாம், பெரிய வெங்காயத்தையும் பயன்படுத்தலாம். இது தலைமுடி உதிர்வை கட்டுப்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் புதிய முடி வளர்வதற்கும் உதவும். வாரம் இருமுறை இப்படி நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா தலைமுடி உதிர்தல் குறையும். தலைமுடி கொட்டுதல் பிரச்சனைக்கு வெங்காயமும் ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும்.